இந்த தையல் எந்திரம் அப்படின்றது வீட்டில் இருந்துச்சுன்னா எவ்வளவு சின்ன சின்ன செலவுகளையெல்லாம் நம்ம கட்டுப்படுத்தலாம் தெரியுங்களா? ஒரு தலகாணி உறை தைக்கிறதுலேருந்து, ஒரு உள்பாவடை மேல் தையல் போடுறதுலேருந்து, ஒரு சாரீ ஃபால்ஸ் அடிக்கிறதுலேருந்து, ஓரம் அடிக்கிறதுலேருந்து, ஒரு சுடிதாரோ ஏதோ ஒரு ட்ரெஸ் வாங்குறோன்னா அது மேல் தையல் போடுறதுலேருந்து, இல்லை ஏதோ ஒன்று நமக்கு சுவாமிக்கு பாவாடை தைக்கிறதுலேருந்து எல்லாத்துக்குமேங்க நம்ம எவ்வளவோ நம்ம வந்து வீண் பண்ணுறோம். நம்மளுக்கு தைக்கிறதுக்கு முடியாமல் இந்த சாரீ ஓரம் அடிக்காமல் அப்படியே இருக்குன்னு சொல்லிட்டு பல மாதங்களாக அந்த சாரீ அப்படியே வீட்லேயே இருக்கும். இல்லைன்னா ஏதாவது ஒரு நைட்டி இல்லை ஏதாவது ஒரு சுடிதார் சின்னதாக கிழிஞ்சிருக்கும், அதை டெய்லர் கையில் கொண்டு போய் கொடுக்கணும், தைக்கிறதுக்கு கொடுக்கணும். அது நம்ம துண்டு தானே தைக்கணும், வச்சுட்டு போங்க அப்படின்வாங்க. இதெல்லாம் எவ்வளவு சங்கடங்கள்லாம் இருக்குது தெரியுங்களா? இதுவே நம்ம வீட்டில் ஒரு மிஷின் இருந்தது அப்படின்னு சொன்னால் அதை நாமளே வந்து தைச்சிக்கலாம். இதுக்கெல்லாம் வந்து பயிற்சி இருக்கணும் அப்படின்னு கிடையாது. நாம் சும்மா ஃப்ரீ டைமில் அதை மிஷினை ஹேண்டில் பண்ண தெரிஞ்சாலே இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நாம் சரி பண்ணிக்கலாம்.